Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Group 2 and Group 2A நம்மளுக்கான எக்ஸாம் டேட் அப்படின்றது வந்து செப்டம்பர் 14 அப்படின்னு பார்த்தாச்சு. இப்போ ஆகஸ்ட் வந்துடுச்சு. ஸோ இன்னும் 1 மந்த்து தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த 1 மந்த்துக்குள்ளே நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணலாம், என்ன ஷெட்யூல் போட்டு எப்படி படித்தா ஈஸியாக இருக்கும், எந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு ஷெட்யூல் பிளானு, ஸ்டடி பிளான், இந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் வச்சுக்கலாம் இந்த வீடியோவை, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம ஸ்டடி பிளான் ப்ராப்பராக இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணணும். செப்டம்பர் 13 வரைக்கும் கரெக்டான டைமாக கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி போட்டு யூஸ் பண்ணணும். அதை எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ வந்து இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பேட்ச்க்குரியது ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ வாங்க பார்க்கலாம். 21ஆம் தேதி அப்படின்றத பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ வந்து இது என்ன அப்படின்னா, 20ஆம் தேதிக்குள்ளே, 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ 1 to 20க்குள்ளே நீங்கள் படித்ததை ரிவைஸ் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான ஸ்டடி பிளான். கரெக்டாக நோட் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணுங்கள். 1ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் இது வரைக்கும் படித்ததை ஏதாச்சும் ரிவைஸ் பண்ணாமல் இருப்பீங்க. கண்டிப்பாக என்னென்ன படிக்கலையோ அந்த இதை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிடுங்க. அதாவது படித்ததை ஃபுல்லாக, படிக்காததை ஜஸ்ட் ஒன் கிளான்ஸ் வந்து அங்கங்கே பாக்ஸ் கொஷின்ஸு அந்த மாதிரி மட்டும் பார்த்து வைங்க. 20ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிருங்க. 21ஆம் தேதி என்ன பண்ணணும் அப்படின்னா, 6 to 12th Tamil new book வரைக்கும் ஃபுல்லாக நியூ புக்கில் இருக்கிற போர்ஷன்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணிடணும், ஓகேங்களா? ஸோ வந்து போர்ஷன்ஸ் ஃபுல்லாக எப்படி ஒரே நாளில் கவர் பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் நோட்ஸ் எழுதி தான் ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஏன்னா கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறவங்க, ப்ரிப்பேர் பண்ணணும், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கண்டிப்பாக நோட்ஸ் எழுதியிருப்பீங்க. ஏன்னா லாஸ்ட் டைமில் புக்கை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ண முடியாது, நமக்கு நல்லாவே தெரியும். இல்லை நான் இது வரைக்கும் நோட்ஸே எடுக்கலன்றவங்க அட்லீஸ்ட் நூல்வெளி, அதுக்கப்புறம் சொல்லும் பொருளும் இந்த மாதிரி இருக்கதாச்சும் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிடுங்க, ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கடுத்து 22ஆம் தேதி, 22ஆம் தேதி பார்த்தோம்னா 6 to 10th வரைக்கும் இருக்கக்கூடிய ஓல்டு புக் ப்ளஸ் அது இல்லாமல் தமிழ் சிலபஸ் டாபிக், இலக்கணம், இலக்கியம், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தமிழறிஞர், தமிழ் தொண்டு, இந்த டாபிக்ஸ்லாம் ரிவைஸ் பண்ணிடுங்க. 23ஆம் தேதி ஒரு நாள் ஃபுல்லாக மேக்ஸுக்கு மட்டுமே எடுத்துக்கோங்க. மேக்ஸை மட்டுமே திருப்பி திருப்பி நிறைய சம்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டே இருங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்து 24ஆம் தேதின்னு பார்த்தோம் அப்படின்னா சயின்ஸு ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பாருங்கள், ஓகேங்களா? சயின்ஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டாப் 100 லெசன்ஸ் அப்படின்றது நமக்கு தெரியும். அப்போ அந்த டாப் 100 லெசன்ஸில் வந்து மெயினாக வந்து 10th 9th இந்த மாதிரி ஆர்டரில் போங்க. ஏன்னா 9th 10th தான் அதிகமான கொஷின்ஸ் வரும், நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ வந்து 9th 10th இந்த ஆர்டரில் போங்க. அப்போ 10th 9th 8th 7th 6th இந்த மாதிரி ஆர்டரில் போய் படிங்க, ஓகேங்களா? So science plus current affairs இதை மட்டும் வந்து ஃபுல்லாக ஒன் டைம் வந்து பார்த்துடணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா 25ஆம் தேதி வந்து ஜிஎஸ், அதாவது வந்து ஜாக்ரஃபி, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா? ஹிஸ்ட்ரிக்குள்ளேயே என்னென்ன வந்துடும், ஐஎன்எம்மும் யூனிட் 8 வந்துடும். ஸோ இது ஃபுல்லாக யூனிட் 9ன்றது நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணதுலேருந்தும் ப்ளஸ் எக்கனாமிக்ஸ் எவ்வளோ தெளிவாக படிக்கிறீங்கன்றதுலேருந்தும் இருக்கும். ஸோ எக்கனாமிக்ஸ், ஸோ இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாக வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணிடணும், ஓகேங்களா? அதாவது வந்து இப்போ ஹிஸ்ட்ரியில் சிலபஸ் வைஸாக பார்க்கணும். புக் ஃபுல்லாக நான் ரிவைஸ் பண்ணுவேன் அப்படின்றது வந்து லாஸ்ட் டைம் எக்ஸாமில் யாருமே கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறவங்க பண்ண மாட்டாங்க, புக் ஃபுல்லாக எடுத்துகிட்டு, ஓகேங்களா? இப்போ முகல்ஸ் அப்படின்னா முகல்ஸோட அவுட்லைன் என்ன, ஓகேங்களா? ஸோ முகல்ஸில் யார் யார் வருவா, அவங்க என்னென்ன பேர், அவங்க தலைநகர் எதுவும் மாற்றிருக்காங்களா, அவங்களுடைய சாதனைகள் என்ன, இந்த மாதிரி வந்து கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணி தான் படிப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி படிங்க. ஒரு டாபிக்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த டாபிக்ஸில் ஃபுல்லாக டாப் டு பாட்டம் ஒரு கதையை நமக்கு தெரியுதா, அதில் யார் யார் என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியுதா, ஃபுல்லாக வேஸ்ட்டாக வந்து புக்கை ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க, ஓகேங்களா? ஸோ வந்து பார்ப்போம் அப்படின்னா ஜிஎஸ் ஃபுல்லாக இந்த டைமில் ரிவைஸ் பண்ணிடணும், ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து நீங்கள் கரெக்டாக நோட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து படிக்கக்கூடிய டைம் தான். ஓகேங்களா? ஈஸியாக முடிச்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா 26ஆம் தேதி இதில் வந்து 2 நாள் வந்து அந்த ரெண்டு இது சேமாக இருக்குது, அதை எடுத்துவிடுங்க ஒன்று. ஓகேங்களா? ஸோ 26, 27, 28, 29. ஓகேங்களா? ஸோ இந்த மொத்தம் வந்து உங்களுக்கு 4 நாட்கள் இருக்குது. இதில் வந்து டேட் தப்பாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ 27 இது, இது 28, இது 29, இது 30. ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் இந்த 5 நாள். இந்த 5 நாள் என்ன பண்ணுங்கன்னா, ஏன்னா 5 நாள் முன்னாடி நான் என்ன சொல்லிட்டேன், உங்களுக்கு ப்ராக்டிஸ் சொல்லிட்டேன் எப்படி எப்படி பண்ணணும்னு. இப்போ இந்த 5 நாள் என்ன பண்ண போகிறீங்க, டெஸ்ட்டாக போட்டு பார்க்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட்டாக நீங்கள் போட்டு பார்க்க போட்டு பார்க்க தான் உங்களுக்கு, ஏன்னா அந்த 5 நாள் நீங்கள் படித்ததில் எந்த ஏரியாவில் கவர் பண்ணாமல் விட்டுருக்கீங்கன்றது நீங்கள் டெஸ்ட்டு பார்க்கும்போது தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போது இப்போ என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாமா? ஸோ வந்து நம்ம இதில் ஃபஸ்ட்டு 21ஆம் தேதி 150 மார்க் டெஸ்ட்டு, 22ஆம் தேதி 150 மார்க் டெஸ்ட்டு, 23ஆம் தேதி 150 மார்க் டெஸ்ட்டு, 24ஆம் தேதி 150 மார்க் டெஸ்ட்டு. ஓகேங்களா? 25ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொன்றா தானே கவர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு யூனிட் தமிழ்னா தமிழ் கவர் பண்ணுறோம், மேக்ஸ்னா மேக்ஸ் கவர் பண்ணுறோம், சயின்ஸ்னா சயின்ஸ் கவர் பண்ணுறோம், ஜிஎஸ்னா ஜிஎஸ் மட்டும் கவர் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஃபுல்லாகவே 150 மார்க்குக்கு டெஸ்ட்டு. ஓகேங்களா? அடுத்து 26ஆம் தேதியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா 26லேருந்து 27, 28, 29, 30, 30ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இதில் வந்து 300 மார்க் டெஸ்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ வந்து இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு நமக்கு அந்த 5 நாளுமே 300 மார்க் டெஸ்ட் இருக்க போகுது. அப்போ model test 1, model test 2, model test 3, model test 4, model test 5. ஓகேங்களா? 5 டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது ஃபஸ்ட் நாள் அட்டன் பண்ணும்போது இப்போ எடுத்துக்கிட்டு சிந்துவெளியில் ஏதாவது ஒன்று தப்பு விட்டுருக்கீங்களா, சிந்துவெளி நம்ம இன்னும் ரிவைஸ் பண்ணலாம்னு தெரிஞ்சுட்டு அன்றைக்கி சிந்துவெளியை ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிடணும். அதுக்கு அடுத்த நாள் அட்டன் பண்ணும்போது ஏதாச்சும் ஒரு ஏரியா வந்து கவர் பண்ணாமல் இருந்திருப்பீங்க, அது தெரிய வரும். நிறைய டெஸ்ட்டு நீங்கள் வந்து போட்டு பார்க்க போட்டு பார்க்க தான் உங்களோட ஃபுல்லாக எந்தெந்த கவர் பண்ணியிருக்கீங்க, எந்தெந்த கவர் பண்ணல எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லாக புரியும், கவர் ஆகும். ஓகேங்களா? கவர் பண்ணவும் முடியும். ஸோ இது ஃபுல்லாக வந்து மொத்தம் உங்களுக்கு 300 மார்க்ஸ் வந்து டெஸ்ட் இருக்க போகுது. ஸோ குரூப் 2 அட்டன் பண்ணுற எல்லாருக்குமே வந்து எங்களுடைய டீம் சார்பாக ஆல் the best. So இப்போது இந்த மாடல் டெஸ்ட்டை ஃபுல்லாக அட்டன் பண்ணணும். இதை நான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி நான் ஃபாலோ பண்ணுறேன், படிக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுறேன். நான் படிச்சுட்டேனான்றதை நான் எப்படி டெஸ்ட் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். இப்போ 6 to 12 வரைக்கும் இருக்கக்கூடிய ஃபுல் தமிழ் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே எப்படி 6 to 12 வரையிலேருந்து எவ்வளோ மார்க் கேட்பாங்க, 100 மார்க். அப்போ அந்த 100 கேள்விகள் கேட்பாங்க 150 மார்க்குக்கு. அப்போ 150 மார்க்குக்கு நான் டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு 150க்கு என்னால் 140க்கு மேலே 145க்கு மேலே எடுக்க முடியுதா அப்படின்றது என்னோட கேள்வி. அப்போ 150 மார்க்குக்கு நான் 145க்கு மேலே ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி வாங்கிட்டேன்னா நான் அடுத்த போர்ஷன் மூவ் ஆகலாம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா அதையும் இன்னும் கொஞ்சம் ரிவைஸ் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்றது நீங்கள் எப்போ தெரியும், நீங்கள் டெஸ்ட் பார்க்கும்போது தான் தெரியும். அப்போ இதுதான் 150 மார்க், 150 மார்க், அடுத்து 300 மார்க், இந்த மாதிரி டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ எப்போ உங்களுக்கு தெரிஞ்சிரும்னா இந்த 5வது டெஸ்ட் மாடல் டெஸ்ட் முடியும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். 5வது டெஸ்ட் நம்ம 30ஆம் தேதி முடிஞ்சதுக்கான காரணம் அதுதான். 30ஆம் தேதி முடிச்சோடனே நீங்கள் 5 மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு எந்த லெவல்ன்றது தெரியும். ஸோ வந்து நீங்கள் செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் கரெக்டாக வந்து ஸ்ட்ராட்டஜி போட்டுட்டு எது ரொம்ப லோவாக இருக்கோ அதை மட்டும் நல்லா பில்ட் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து என்ன அப்படின்றத பார்ப்போம். ஸோ இது என்ன டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா குரூப் 2 2Aக்கான டெஸ்ட் பேட்ச். இது ஒரு மார்க் டெஸ்ட். மார்க் டெஸ்ட் அப்படின்றது மாடல் டெஸ்ட். ஓகேங்களா? அதாவது நீங்கள் ஃபுல்லாக படிச்சிட்டீங்க, படிக்கலை படிக்கிறோன்றது வேறு, இந்த 10 நாளில் படித்து முடிக்கணும், வேறு வழி இல்லை, அந்த லெவலுக்கு கொண்டு போயிடணும். ஓகேங்களா? ஸோ வந்து இது ஒரு மாடல் டெஸ்ட் பேட்ச். TNPSC எப்படி டெஸ்ட் எழுதுவீங்களோ அதே மாதிரி டெஸ்ட் இங்கே எழுத போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அதுதான் இது.
ஸோ இதோட பேட்ச் டீட்டெயில் பார்த்தோம் அப்படின்னா 21ஆம் தேதி வெட்னஸ்டே உங்களுக்கு டெஸ்ட் இது வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட் டைமிங் பார்த்தோம் அப்படின்னா 7 மணிக்கு உங்களுக்கு தேர்வானது ஆரம்பிக்குது. டெஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 20ஆம் தேதி. ஏன்னா 21ஆம் தேதி உங்களுக்கு டெஸ்ட் ஆரம்பிச்சிருது. அன்றைக்கி ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஒரு நாள் டெஸ்ட் வேஸ்ட்டாக போயிருதுல்ல. ஸோ அதனால் 20ஆம் தேதி லாஸ்ட் டேட் வச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ அனைத்து தேர்வுகளும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா OMR sheet வச்சு தான் எழுதணும். எதுக்காக அப்படின்னா இது உங்களுக்கான ப்ராக்டிஸ்க்காக தான். ஓகேங்களா? OMR sheet வந்து ஒரு கரெக்டாக வந்து உங்களுக்கு எத்தனை தேவையோ அதை மட்டும் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ரௌசிங்கில் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா OMR ஷீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பழகிட்டீங்கன்னா அங்கே OMR sheet mistake போட மாட்டீங்க. அங்கே மிஸ்டேக்குக்கு ஒவ்வொரு மார்க்கும் மைனஸ் ஆகும் தெரியும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் நம்ம OMR sheet practice கொடுக்குறோம். ஸோ வந்து நம்ம தேர்வு அப்படின்றத PDF வடிவில் கொடுத்துருவோம். ஸோ வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எதை எதை படிச்சிருக்கோம் அப்படின்றத அனலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக நீங்கள் என்ன பண்ணணும், ஈவினிங் நாங்கள் 7 மணிக்கு டெஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னா மார்னிங் 7 மணிக்குள்ளே அந்த ரேங்க் லிஸ்ட்டில் உங்களோட நேம் வந்து என்டர் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ அதை வச்சு நம்ம ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ரேங்க் லிஸ்ட்டை பார்த்தோன்னே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தேர்வு எழுதிட்டு 7 மணிக்குள்ளே நீங்கள் மார்னிங் போட்டோன்னையும் அதை வச்சு ரேங்க் லிஸ்ட் கொடுக்கும்போது நீங்கள் எந்த ரேங்க்கில் இருக்கீங்க, உங்கள் கூட படிக்கிறவங்க உங்களுக்கு டாப்பில் எவ்வளோ லெவலில் இருக்காங்க, அவங்க கூட போட்டி போட்டு நம்ம எந்த லெவலுக்கு வரணும்னு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து வேறு என்ன கொடுப்போம் அப்படின்னா previous year question paper TNPSC group 2 and group 4க்கான last 5 years நடந்திருக்கும்ல அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ஃபுல்லாக கொடுப்போம். அதை நீங்கள் செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் வந்து அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை பார்த்துட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எந்த இப்போ தமிழ் பார்க்கணும் அப்படின்னா தமிழ் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிடணும் அந்த 5 வருஷத்துக்குரியது எல்லாத்தையுமே. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் பொது தமிழுக்கான கவர்மெண்ட் மெட்டீரியலுமே இது என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா நம்ம கொடுத்துருவோம். இலக்கணம், இலக்கியம், அதுக்கப்புறம் தமிழறிஞர், தமிழ் தொண்டு. எதனால் அப்படின்னா நிறைய பேர் நூலாசிரியர்கள்லாம் விட்டுட்டு வந்துடுறாங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணுவோம், புத்தகத்தை தாண்டி அவங்க கொடுக்கக்கூடிய கவர்மெண்ட் மெட்டீரியலையும் ஒன் டைம் ரிவைஸ் பண்ணிட்டு போகணும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்தும் வரும். அதனால தான் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரையும் மஸ்ட்டுன்னு சொல்கிறது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில் பார்த்தோம் அப்படின்னா 399 ருபீஸ். ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் உங்களுக்கு 5 மாடல் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ஸோ 5 மாடல் டெஸ்ட் அப்படிங்கும்போது ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு 200 200 கேள்விகள், அதாவது 300 மார்க் டெஸ்ட் நடக்குது. அப்படியே மாடல் டெஸ்ட் நடக்க போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதை எப்படி பே பண்ணணும்னா ஜிபே அண்ட் ஃபோன்பே மூலமாக பே பண்ணலாம். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிடணும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு நான் ஜாயின் ஃபுல் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் அந்த ஃபுல் டெஸ்ட் பேட்சில் உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஓகேங்களா? ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஸோ வந்து இதுதான் உங்களுக்கான டெஸ்ட் ஷெடியூலுக்கான இது ஃபுல்லாகவே. ஓகேங்களா? இதுதான் உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி. இதோட PDF வந்து நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் வந்து கொடுப்போம். அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபுல்லாக இது. உங்களுக்கு பேட்ச் ஸ்டார்ட் ஆகிறது வந்து 21. ஸோ 20க்குள்ளே ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 20க்குள்ளே ஜாயின் பண்ணிடுங்க. 21 ஜாயின் பண்ணிங்கன்னா அதை நீங்கள் தனியாக ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 21 டெஸ்ட் பேட்ச் மட்டும். ஓகேங்களா? டெஸ்ட் மட்டும் தனியாக அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் 20க்குள்ளேயே ஜாயின் பண்ணிடுங்க. இது சம்மந்தமாக எந்த நம்பர் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். வேறு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you.